சொல்லுவதற்கு நேரமிடம் கொடுக்காது. சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலையையும் தேவையான சந்தர்ப்பத்திலே சில முக்கியமான விடயங்களை மாத்திரம் ஞாபகப்படுத்துகிறேன். என்ன ஆச்சரியமான தண்டனை என்றால், ஒரு கூட்டத்தை பார்க்கிறார்கள், அவர்களுக்கு முன்னால் இரண்டு வகையான மாமிசங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பீஃப் இறைச்சி, அதுல ஒன்று நல்ல ஆக்கின மனம் வீசக்கூடிய நல்ல சமைத்த மாமிசம் ஒரு சட்டியிலே இருக்கிறது. இன்னும் ஒரு பாத்திரத்திலே அல்லாஹ் பாதுகாக்கணும், பழுதடைந்த மாமிசம், அவிஞ்சி புழு வடித்து கொண்டிருக்கிறது, துரு நாற்றம் வீசிக்கொண்டிருக்கிறது. தாய்மார்கள், உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த இறைச்சி கெட்டு போனா ரெண்டு மூணு நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எங்கேயாவது போய் வருகிறோம். வீட்டை திறந்தா ரெண்டு நாள் தொடர்ந்து என்னமாவது ஒரு விஷயத்துல கரண்ட் இல்லாம மின்சாரம் இல்லாம போயிருந்துச்சுன்னா அந்த இறைச்சி எப்படி நாத்தம் அடிக்கும்னு எங்களுக்கு தெரியும். ஒரு இடத்துல குர்பானை கொடுத்துட்டு நாங்க சில நேரம் சில இடங்களை பார்த்திருக்கிறோம், அந்த கழிவுகள், அந்த மாட்டுடைய குடல்கள், தலைகள், கழிவுகள் எல்லாம் சரியாக குழி தோண்டி புதைக்கப்பட்டில்லை, நாய் தோண்டி வெளியே எடுத்திருக்கிறது என்றா அந்த ஏரியாவில இருக்க இயலாத நாத்தம் அடிக்கும். இறைச்சி நாத்தம் கெட்டுச்சுன்னா அதை வார்த்தையில சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இப்ப என்ன செய்யறாங்கன்னா, இந்த ரெண்டு வகையான மாமிசம் இருக்க, இந்த ஆக்கி வச்ச மாமிசத்தை சாப்பிடுறதை விட்டு போட்டு அந்த அவிஞ்சி அருவருப்பான கன்றாவியான புழு வடிந்து கொண்டிருக்கின்ற அந்த இறைச்சை எடுத்து எடுத்து வாயால புழு கொட்டுகின்ற அளவுக்கு அவர்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். கண்ணியமான அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரிகளே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பெரிய சங்கடமா போய்விட்டது. கேட்டாங்க ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்துல, ஜிப்ரீலே, யார் இவர்கள், யார் இவர்கள்? சொன்னாங்க ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் ஒரு ஆச்சரியமான ஒரு பதிலை சொன்னார்கள். கண்ணியமான தாய்மார்களே, சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இவர்கள் உங்களுடைய உம்மத்தை சேர்ந்தவர்கள், இவர்கள் உங்களுடைய உம்மத்தை சேர்ந்தவர்கள், திருமணம் முடித்தவர்கள், திருமணம் முடித்தவர்கள். கபில்து நிக்காஹா சொல்லி ஹலால் மனைவியாக மகர் கொடுத்து திருமணம் முடித்த மனைவிமார்கள் எல்லாம் வீட்டில் இருக்கின்ற பொழுது அந்த மனைவிமார்களிடத்திலே தன்னுடைய உடல் தேவையை பூர்த்தி செய்து கொள்ளாமல் வெளியிடங்களுக்கு சென்று தன்னுடைய இச்சைகளை தனக்கு ஹலால் இல்லாத பெண்களோடு சேர்ந்து தீர்த்து கொண்ட ஆண்களும் அதே மாதிரி திருமணம் முடித்து ஹலாலான கணவன்மார்கள் இருக்கத்தக்கன அவர்களுக்கு தெரியாமல் கள்ளத்தனமாக அடுத்த ஆண்களோடு ஃப்ரெண்ட்ஷிப்பை வைத்துக் கொண்டு, தோழமையை வைத்துக் கொண்டு தங்களுடைய உடல்களை அவர்களோடு சேர்ந்து பகிர்ந்து தன்னுடைய இச்சையை தீர்த்து கொண்ட பெண்களும் என்று ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் விளக்கம் கொடுக்கிறார். எப்படி ஹலாலான அந்த மனைவிய கணவனை வச்சு கொண்டு ஹராத்தை தேடி போனாங்களோ, அதனாலதான் இங்கேயும் கூட அவர்களுக்கு சான்ஸ் இல்லை, அவர்களுக்கு பாக்கியம் இல்லை. இந்த பசியில கூட இந்த ஆக்கி போட்ட மாமிசத்தை சாப்பிடாமல் அவிஞ்ச மாமிசத்தை இதனாலதான் அவர்கள் சாப்பிட கொடுக்கப்படுகிறார்கள், திணிக்கப்படுகிறார்கள், தீர்த்தப்படுகிறார்கள் என்ற விடயத்தை ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்லி காட்டினார். கண்ணியமான அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரிகளே, இன்று சமூகத்திலே விபச்சாரம் என்று சொல்லுவது பல அமைப்புகள் அது சர்வ சாதாரணமாகிவிட்டது. திருமணம் முடிக்காத வாலிப பெண்களும் படிக்க போற பச்சிலம் பிள்ளைகள் கூட வாலிபர்களும் கூட அந்த அசிங்கத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்றால், திருமணம் முடித்து குழந்தைகளை பெற்றெடுத்தவர்கள் கூட, பொறுப்பாக நடக்க வேண்டியவர்கள் கூட இந்த அசிங்கமான பாவத்தில் சர்வ சாதாரணமாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை கேள்விப்படுகின்ற பொழுது ரொம்ப கவலையாக இருக்கிறது, கைசேதமாக இருக்கிறது. பாவம், இவர்கள் எப்படி தாங்க போகிறார்கள் அல்லாஹுடைய தண்டனையை? அத்துர்ருல் மன்சூரிலே வந்திருக்கக்கூடிய ரெண்டு ஹதீஸை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன் பாருங்க. சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லஐ யஸ்ஹம ரஜுலன் ஹின்சீருன் முல்ததிஹுன் பிதீனின் ஹமஅ கைருன் லஹு மின் ஐ யமஸ்ஸ மன்கிபுஹு மன்கிப இம்ரஅத்தின் லா தஹில்லு லஹு. ஒரு மனிதன் ஒற்றையடி பாதை இருக்கிறது, அந்த ஒற்றையடி பாதையிலே ஒரு மனிதன் சென்று கொண்டிருக்கிறான். அதற்கு மத்த பக்கத்தில் இருந்து ஒரு பொம்பளை வந்து கொண்டிருக்கிறார். அந்த பொம்பளை தனியே வர்றாள் இல்ல, அவளோட சேர்ந்து அவள் மேய்ச்சி கொண்டிருக்கின்ற ஒரு பண்டி, ஒரு கட்டக்காலும் வருகிறது, ஒரு ஹின்சீரும் வருகிறது. கண்ணியமான தாய்மார்களே, சின்னொரு குறுகிய பாதை, ஒரு வயல் வரம்பு என்று வைத்துக் கொள்ளுங்கள். வலது பக்கம் சாய்ந்தால் பொம்பளையிட மேனியில படுவான், இடது பக்கம் சாய்ந்தால் பன்றியுடைய மேனிலே படுவான். அந்த பன்றி எப்படிப்பட்டது? வரைவிலக்கணம் சொன்னார்கள். ஹின்சீருன், அந்த பன்றி எப்படிப்பட்டது? முல்தஃபிஹுன் பிதீனின் ஹமஆ, கருத்த நாத்தமான பேர சேறு, அந்த சேத்துல புரண்ட பன்றி. பன்றி என்றாலே அசிங்கம், அருவருப்பு. அதை சொன்னா வாய்க்கு அடிப்பாங்க வீடுகள்ல. அந்த கட்டக்காலுடைய மேனியில தேய்ச்சிட்டு போறதா அல்லது அந்த பொம்பளையோட மேனியில உரசி செல்வதா என்ற ஒரு நிலை உனக்கு வந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க தெரியுமா? அந்த சந்தர்ப்பத்துல கூட அந்த பொம்பளையோட மேல டச் பண்ணாம அந்த பன்றியோட சேர்ந்து உரசி செல்வதுதான் உனக்கு சிறந்தது என்றார். கண்ணியமான தாய்மார்களே, சகோதரிகளே, ஒரு கட்டக்காலில் பட்டாலும் பன்றியில பட்டாலும் பரவாயில்ல, உனக்கு ஹலால் இல்லாத ஒரு பெண்ணுடைய மேனியில பட்டுறாதேன்றாங்க என்றா யோசிச்சு பாருங்க. முழுக்க முழுக்க ஜினாவுல விபச்சாரத்தில் ஈடுபட்டால் அவர்களுக்குரிய தண்டனை எப்படி பயங்கரமானதாக இருக்கும். லஅன் யுத்அன ஃபீ ரஅசி அஹதிக்கும் பிமிஹியத்தின் மின் ஹதீத் கைருன் லஹு மின் அமை மின் ஐ யமஸ்ஸ மன்கிபுஹு மன்கிப இம்ரஅத்தின் லா தஹில்லு லஹு. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மனிதன் உச்சந்தலையில ஒரு பெரிய ஆணி ஒன்றை எடுத்து, ஒரு சுமார் ஒரு ஆறு இஞ்சிக்கு பெரிய ஒரு கொங்கிரீட் ஆணி ஒன்றை எடுத்து, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அதை நினைக்கும் பொழுதே உள்ளம் மேல் பதறுது, கூசுது. உச்சந்தலையில வச்சு மிட்டியால அடிச்சு ஓட்ட போடுறது உனக்கு சிறந்தது ஒரு அடுத்த பொம்பளையிட மேல கைப்படுவதை விட.
அவளோடு சேர்ந்து உங்களோட தோளோடு தோள் சேருவதை விட உங்களோட உச்சம் தலையில ஒரு ஆரஞ்சு ஆணி எடுத்து ஓட்ட போடுவது சிறந்தது என்றால் அந்த எவ்வளவு பெரிய பாவமாக இருக்கும் என்பதை இந்த இடத்துல நாங்க சிந்திக்க வேண்டும். கண்ணியமான அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ் பாதுகாக்கணும். ஹதீஸ்ல வருகிறது எந்த அளவுக்கு என்றா, ஒரு இடத்துல ஒரு பொன் பேசி பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. இன்னாருடைய மகளை இன்னாருக்கு பொன் கேட்டு மெசேஜ் அனுப்பியிருக்கிறான். பேச்சுவார்த்தை டிஸ்கசிங் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் அவர்கள் முடிவு கொடுக்கவும் இல்லை, இன்னும் அது கன்ஃபார்ம் ஆகவும் இல்லை. இந்த மாதிரியான சந்தர்ப்பத்துல எங்களுக்கு தெரியுது நல்லா இன்னாருடைய மகள் இன்னாருக்கு கல்யாணம் பேசிக் கொண்டிருக்கிறாங்களாம் என்று தெரிஞ்சால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த வீட்டுல நீங்க போயிட்டு திரும்பவும் நீங்க பொன் கேட்காதீங்க. அவங்களுக்கு ஒரு பதில் சொல்லி அனுப்பும் வரைக்கும் நீங்க போயிட்டு எங்கட மகனுக்கு தாங்களே, அல்லது புரோக்கர் போயிட்டு இன்னும் நல்ல ஒரு இடம் ஒன்று இருக்கிறது அந்த இடத்துல கொடுப்போமே, நீங்க அவங்களுக்கு கொடுக்குறீங்க, இப்படி பேசுறது ஹராம், கூடாது என்றால், அதாவது திருமண பேச்சுவார்த்தை முடியல, என்ன இந்த பெண் அவருக்கு மனைவியாக போகல, என்ன பேச்சுவார்த்தை தான் நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அந்த இடத்துல நீ போயிட்டு அந்த பிளவுகளை ஏற்படுத்துவதே ஹராம் என்றால், ஒரு மனிதனுக்கு மனைவியானதற்கு பின்னால், ஒரு மனிதனுக்கு மனைவியானதற்கு பின்னால் ஒரு ஆம்பளைக்கு இன்னும் ஒரு மனைவி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இடையில போயிட்டு புகுந்து அந்த அசிங்கமான செயல்ல ஈடுபடுகின்ற இந்த பாவம் இருக்கிறதே எவ்வளவு பெரிய பாவமாக இருக்கு. கண்ணியமான அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த கல்யாணம் முடிச்ச ஒரு மனைவி கணவனிட கஸ்டடியில போயிட்டா அவக்கு இஸ்லாம் சில சட்ட திட்டங்களை விதியாக்குது. எப்படின்னா, சுன்னத்தான நோன்புகள் வரும். சுன்னத்தான நோன்புகள் இந்த ஷாபானுடைய மாதத்துல எந்த நாள் பிடிச்சாலும் சுன்னத்தான நோன்பு தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏனைய மாதங்களை விட அதிகமாக சுன்னத்தான நோன்பு பிடிக்கிற மாதம் என்றால் அது ஷாபான் தான் என்றார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. சில நேரம் இந்த மாசம் முழுக்க நோன்பு பிடிப்பாங்க. சுன்னத்து அந்த அளவுக்கு பரக்கத்தான மாசம். அரஃபாவுடைய நோன்பு எங்களுக்கு தெரியும். ஹஜ்ஜுடைய மாசத்துல ஒன்பதாவது நாள் அரஃபால பிடிக்கிற நோன்புக்குதே ரெண்டு வருஷத்துடைய பாவங்கள் மன்னிக்கப்பட காரணமாக இருக்கு. முஹர்ரம்ல வரக்கூடிய ஆஷூராவுடைய நோன்பு ஒரு வருஷத்துடைய பாவத்தை மன்னிக்கக்கூடிய பரக்கத்தான நோன்பு. நான் என்ன சொல்ல வாரேன்டா, இந்த சுன்னத்தான நோன்புகள் இவ்வளவு பரக்கத்தாக இருந்தாலும் கல்யாணம் முடிச்சு ஒரு மனைவி மாப்பிள்ளை கிட்ட போயிட்டாண்டா அந்த நோன்பு அவ பிடிப்பதாக இருந்தால் அந்த நோன்பை அவள் பிடிப்பதாக இருந்தால் அந்த மாப்பிள்ளை கிட்ட அனுமதி கேட்கணும். அந்த மாப்பிள்ளை கிட்ட அனுமதி கேட்கணும், அனுமதி எடுக்கணும். கண்ணியமான தாய்மார்களே, சகோதரிகளே, அப்படி ஒரு மாப்பிள்ளையோட அனுமதி இல்லாமல் ஒரு பொம்பளை அவ ஒன்றும் செய்யல, அவ தியேட்டருக்கு போகல, அவ வேற வேற மோசமான இடங்களுக்கு போவல்ல, அவன் நோன்பு பிடிக்கிறார். மாப்பிள்ளையோட அனுமதி இல்லாம அரஃபாவுடைய நோன்பை பிடிக்கிறார். அதை பிடிச்சா ரெண்டு வருஷத்துடைய பாவம் மன்னிக்கப்படுற பரக்கத்தான நோன்பு. ஆனா மாப்பிள்ளையோட அனுமதியை கேட்காம அல்லது மாப்பிள்ளை வானம்னு சொல்லியும் கேட்காம அந்த நோன்பை பிடிச்சா இவன் நரக நரகத்துக்கு வைத்திருவான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களை பயங்கரமாக தண்டிப்பான். நான் செல்ல வார என்ன விஷயம் என்றா, அட மாப்பிள்ளைக்கு தெரியாம சுன்னத்தான நோன்பு, ஃபரதான நோன்பல்ல, நல்லா விளங்கிக்கணும். ரமதானுடைய நோன்பு பிடிக்கிறதுக்கு அனுமதி கேட்க தேவையில்லை, அது கட்டாயம் பிடிச்சாகணும். அது மாப்பிள்ளை வானம் என்றாலும் பிடிச்சித்தான் ஆகும். இது சுன்னத்தான நோன்புகள். ஒரு கணவர் வானம் என்று சொல்லிட்டார் என்றா அந்த நோன்பை பிடிக்கிறவளுக்கு சாபம் உண்டாகும், அல்லாஹுடைய சாபம் உண்டாகும் என்றெல்லாம் ஹதீஸ்ல வருகிறது என்றால், அட மாப்பிள்ளைக்கு தெரியாம மாப்பிள்ளையோட அனுமதி இல்லாம ஒரு நோன்பு பிடிச்சாலே ஒரு மனைவி இவ்வளவு பாரதூரமாக தண்டிக்கப்படுகிறாள் என்றால், அந்த மாப்பிள்ளைக்கு தெரியாம தன்னுடைய உடலையே இன்னமொருத்தரோடு பகிர்ந்து கொள்வது என்றால் அது எவ்வளவு பெரிய பொல்லாத பாவமாக இருக்கும். கண்ணியமானவர்களே, கியாமத்துடைய நாளையிலே நாங்க எங்கும் ஓட முடியாது, எங்கும் ஒழிக்க முடியாது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற மையத்து செய்தியை கேள்விப்பட்ட நாங்க என்ன சொல்லுகிறோம்? நாங்க எல்லாரும் அல்லாஹ்வுக்குரியவர்கள், நாங்க நிச்சயமாக அவன் பக்கமே திரும்பச் செல்வோம், அல்லாஹ்வுக்கு முன்னால் நாங்கள் நிறுத்தப்படுவோம். ஒவ்வொருத்தரும் அல்லாஹ்வுக்கு முன்னால் நின்றே ஆக வேண்டும். அதனாலதான் கியாமத்தினால ஐம்பதாயிரம் வருஷங்களாக அல்லாஹ் வச்சிருக்கிறான். ஒவ்வொருத்தரும் விசாரிக்கப்படுவார்கள். அந்த நேரத்துல அந்த நேரத்துல கண்ணியமான தாய்மார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ரொம்ப பயங்கரமான ஹதீஸ் பாருங்க. ஒரு மனைவி விசாரிக்கப்படுவாள். அந்த மனைவியிட பேரை சொல்லி இன்னாருடைய மகள் இன்னார் அல்லது இன்னாருடைய மனைவி இன்னார் என்று சொல்லுகின்ற நேரத்துல அவள் முன்னால கொண்டு வந்து நிறுத்தப்படுவாள். இந்த நேரத்துல அல்லாஹ் அவட ஒபிஷியல் மாப்பிள்ளைக்கிறே, உலகத்துல கபில்து நிக்காக சொல்லி கல்யாணம் முடிச்ச மாப்பிள்ளை, இந்த மாப்பிள்ளையை கொண்டு வந்து மாப்பிள்ளையும் பக்கத்துல வைப்பான், மாப்பிள்ளையும் பக்கத்துல வைப்பான். இப்ப இந்த மாப்பிள்ளைய பார்த்து அல்லாஹ் கேட்பானாம், அந்த பொம்பளைய விசாரிக்க முன்னால உலகத்துல வாழ்ற நேரம் இவள் உனக்கு ஒரு துரோகம் செய்தால் தெரியுமான்னு கேட்பான். அந்த மாப்பிள்ளையும் சொல்லுவாரு, தெரியாது யா அல்லாஹ், நான் வெளியே போயிட்டு இருந்தேன், நான் வெளிநாட்டுக்கு போயிட்டு இருந்தேன், அல்லது நான் கடைக்கு போய்த்திருவேன், இவவை நம்பி நான் விட்டுட்டு போய்த்திருந்தேன், அப்படி என்ன தவறு செய்தாள் என்று கேட்கிற நேரம் அந்த பெண்மணி யாரோடு தொடர்பை வைத்துக் கொண்டிருந்தாலோ அந்த கள்ள ஆசாமியும் அந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தப்படுவார். கண்ணியமான தாய்மார்களே, சகோதரிகளே, இப்ப அல்லாஹ் சொல்லுவான், உனக்கு தெரியாம உலகத்துல வாழ்ற நேரம் இந்த மாதிரி ஒரு மோசமான விபச்சாரத்துல உண்ட மனைவி இப்படி ஈடுபட்டால் பிரச்சனை ஒன்றுமில்லை. இப்ப நான் இதுக்கு உள்ள தீர்ப்பு என்ன தெரியுமா? இந்த நேரத்துல அந்த ரெண்டு பேருடைய மொத்தமான அமல்களும் கொண்டு வரப்படும். சில நேரம் அந்த தாய் தஹஜ்ஜத்தும் தொழுதிருப்பா, ஹஜ்ஜும் செய்திருப்பா, உம்ராவையும் செய்திருப்பா, பள்ளிவாசல் கட்டட நிதி சதக்காக்கள் எல்லாம் செஞ்சிருப்பா, அதிகமா தொழுதிருப்பா, அதிகமா குர்ஆன் தமாம் செய்திருப்பா, அதிகமா சலவாத்து சொல்லியிருப்பா. இதெல்லாம் செஞ்சு கொண்டு சந்தர்ப்பம் கிடைக்கிற நேரத்துல இந்த பாவத்தையும் செய்தவளாக இருந்தால் அவருடைய எல்லா நன்மைகளும் அங்கு கொண்டு வரப்படும். அந்த மனிதருடைய அந்த பெண்ணோடு பாவத்தில் ஈடுபட்ட அவர் முஸ்லீமாக இருந்தால் அவருடைய நன்மைகளும் கொண்டு வரப்படும். கண்ணியமான தாய்மார்களே, சகோதரிகளே, இப்ப அல்லாஹ் அந்த பாதிக்கப்பட்ட அந்த ஒபிஷியல் மாப்பிள்ளை இருக்கிறாரே, கணவர் இருக்கிறாரே, புருஷர் இருக்கிறாரே, இவரை பார்த்து சொல்லுவானாம், இது அபூதாவுத் ரிவாயத்து, இவரை பார்த்து சொல்லுவானாம், இந்த நன்மைகள்ல உனக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளவு எடுத்துக்கொள். கண்ணியமான தாய்மார்களே, சகோதரிகளே, அந்த நேரம் எப்படிப்பட்ட நேரம் என்றா எங்களுக்கு தெரியும். ஒரு சுபஹானல்லாஹ் அதிகமா செய்திருந்தாலே சில நேரம் அவன் சொர்க்கத்துக்கு போயிருப்பான். அந்த ஒரு சுபஹானல்லாஹ்வுடைய ஒரு நன்மையை ஒரு புள்ள உம்மட்ட கேட்கும், அந்த உம்மை கொடுக்க மாட்டா. குர்ஆன் அல்லாஹ் சொல்லுகிறான், யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹி, தன்னுடைய சொந்த நான தம்பிட்ட கேட்பாரு, அவருக்கு ஒரு சுபஹானல்லாஹ் குறையுது, அதை ஒரு சுபஹானல்லாஹ்வோட நன்மையை தந்துடுறா, நான் எப்படியாவது சொர்க்கத்துக்கு போயிடுறேன், கொடுக்க மாட்டா, விருண்டு ஓடுவான். வ உம்மிஹி வ அபி, உம்ம வாப்ப வருவாங்க, உம்மோ நன்மை கேட்டு வர்றாங்களோ தெரியாது, உம்ம வாப்ப எல்லாம் உலகத்தோட முடிஞ்சிருச்சு, வாப்ப உம்ம நரகத்துக்கு போனாலும் பரவாயில்ல, ஒரு சுபஹானல்லாஹ் நான் தரமாட்டேன்னு சொல்லி மகன் ஓடுவான். மகன் பிள்ளைகளை விட்டு உம்ம வாப்ப ஓடுவாங்க. இந்த நேரத்துல நாங்க செய்த முழு நன்மைகளையும் கொண்டு வந்து அந்த இடத்துல குவிச்சு உனக்கு விருப்பமானத்தை எடுத்துக்கொள் என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸை சொல்லக்குள்ள சஹாபாக்களை பார்த்து கேட்டாங்க, ஃபமா தன்னுக்கும், நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த நேரத்துல அந்த ரெண்டு பேருடைய அமல்கள்லையும் அந்த பாதிக்கப்பட்ட மனிதன் ஏதாவது ஒரு அமலை மிச்சம் வைப்பானா? வலிச்செடுத்துருவான். கண்ணியமான தாய்மார்களே, சகோதரிகளே, என்றா எவ்வளவு நன்மை இருந்தாலும் போதாது என்று பயப்படுகின்ற அந்த நேரம் எல்லாத்தையுமே அவர் சுருட்டி எடுத்துருவான். இந்த ரெண்டு பேருடைய நிலை என்னவாக இருக்கும்? கண்ணியமான தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே இந்த மாதிரியான செயல்கள் நாங்க வாழுகின்ற சூழ்நிலை, எங்களுடைய அந்த அந்த ஊருடைய சூழ்நிலை, அந்த சிச்சுவேஷன், இதெல்லாம் இன்றைக்கு இந்த மாதிரியான பாவங்களை செய்யறதுக்கு எங்களை தூண்டிடும். முதலாவது தயங்கினாலும் கூட நாங்க பழகுற ஒரு மோசமான ஒரு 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 நன் ஒரு தோழியின் மூலமாக இந்த மாதிரி அசிங்கமான பாவத்துகளை செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டுவிடும். அல்லாஹ் பாதுகாக்கணும். நாங்க பயப்படும்.
ஜினான்றது இருக்குதே, அல்லாஹ் பாதுகாக்க, இந்த ஜினாவுக்கு உலகத்துல பயங்கரமான தண்டனைகளை, இந்த ஜினாவுக்கு உலகத்துல பயங்கரமான தண்டனைகளை. திருமணம் முடிக்காதவங்க அந்த பாவத்துல ஈடுபட்டால் நூறு சாட்டை அடி அடிக்க வேண்டும். அது சும்மா எங்கட பெரம்பால் அடிக்கிற மாதிரி இல்லை கண்ணியமானவர்களே. அந்த சாட்டையால நூறு அடி பட்டுச்சீண்டா சில நேரம் நூறு அடிக்க முன்னாலே அவ செத்துருவாங்க. அல்லது அடிக்கப்பட்டதற்கு பின்னால சில நேரம் மூத்தரம் மாசக்கணக்கு ரத்தமா போயிரும், அவருடைய சக்தியில் அறவாசி குறைஞ்சிரும். ஓங்கி அந்த சாட்டையால் ஒரு அடி அடிச்சா அந்த அடிப்பட்ட இடத்துல ரெண்டு தொங்கலும் அப்படியே தோல் உறிஞ்சி வரும், நடுப்பகுதி வீக்கம் எடுக்கும். இன்றைக்கு மரபு நாடுகள் அந்த சாட்டை அடிகள் இருக்குது. அதை பார்த்தா சில சிங்கப்பூர்கள்ல சில பேர் மாட்டிப்பட்டா ஜெயில அவர்களை நிர்வாணப்படுத்தி அப்படியே ருக்குல குந்த வச்சு அந்த சாட்டையால் அடிப்பாங்க. அந்த அடிபட்டவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க, கேள்விப்பட்டிருக்கிறோம், ஒரு அடி அடிச்சா அவர்களுடைய அந்த அந்த சத துண்டெல்லாம் செவத்துல தெரிக்கும், ஐத்தான் சாட்டை அடின்னு. இது மாதிரி திருமணம் முடிக்காத படிக்கிற வயசுல உம்ம வாப்பாக்கு தெரியாம இந்த பாவத்துல ஈடுபட்டால் அவர்களுக்கு நூறு சாட்டை அடி அடிப்பதுதான் அவர்களுடைய தௌபா. அப்படி இல்லைண்டா அல்லாஹ்விடத்துல மாட்டிக்கு வருவாங்க. கண்ணியமான தாய்மார்களே, திருமணம் முடித்தவர்கள் அந்த பாவத்தை செஞ்சிட்டா அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாமா இப்னு கய்யிமுல் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, சில விஷயங்கள் ஓப்பனா பேசுற, என்ன மன்னிச்சிருங்க. ஜினாண்டா என்ன தெரியுமா? ஜினாவென்றால் கைப்பட்டால் ஒது முறியக்கூடிய அந்த ஆணுடைய பெண்ணுடைய மர்ம உறுப்புகள் இருக்கிறதே, அது ஒரு தடவை ஒரு தடவை ரெண்டும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்துட்டால், ஒரு தடவை உள்ளே நுழைந்து வெளியே வருகிறது, ரெண்டே ரெண்டு செகண்ட் தான் அந்த பாவத்திற்கு போகிறது என்றால் இந்த உலகத்தில் அவங்களுக்குள்ள தண்டனை என்ன தெரியுமா? அவங்க திருமணம் முடித்தவர்களாக இருந்தால் இந்த உலகத்திற்கு மேலால் அவர்கள் வாழ்வதற்கே தகுதி இல்லாதவர்கள், அவர்களை நாட்டி வச்சு கல்லடிச்சு கொல்லணும் என்று இஸ்லாம் சொல்லும். கொஞ்சம் யோசனை செஞ்சு பாருங்க, அந்த பாவத்துக்கு எத்தனை நிமிஷத்தை செலவழிச்சிருப்பான்? நிமிஷ கணக்கு தேவையில்ல, ஒரு அஞ்சே அஞ்சு செகண்ட்ல, ஒரு அஞ்சே அஞ்சு செகண்ட்ல ஹதீசுகள்ல வரும். சுருமா குப்பி இருக்குதே, அந்த சுருமா குப்பியில் இருந்து சுருமாவை எடுப்பதற்காக அந்த குச்சை உள்ள போட்டு வெளியே எடுத்து கண்ணுக்கு வைக்கிற மாதிரி ஒரு தடவை அந்த நிகழ்வு நடந்தால், அந்த ஹராமான அந்த தொடர்பின் மூலமாக நடந்தால் அவர்கள் இந்த உலகத்துக்கு மேல வாழ்றதுக்கே தகுதி இல்லைன்றா அது எவ்வளவு பெரிய பாவம் என்பதை நாங்க யோசிக்கோம். கண்ணியமான தாய்மார்களே, சகோதரிகளே, தெரியாத்தனமாக எவ்வளவு பாவம் செஞ்சாலும் மகா கிருபையுள்ள ரப்பு அல்லாஹ் மன்னிக்க காத்திருக்கிறார். நிச்சயமாக சத்தியமாக நாங்க கண்ணீர் வடித்து அழுது கதறி அல்லாஹ்விடத்துல தௌபா செஞ்சிட்டோம் என்று சொன்னா நிச்சயமாக அல்லாஹ் மன்னிப்பான். ஆனால் ஒரு நிபந்தனை, திரும்பவும் அந்த பாவத்தை நினைச்சு பார்க்க மாட்டேன் யா அல்லாஹ், ஏதோ தெரியாமல் செஞ்சிட்டே ரஹ்மானே, என்ன மன்னிச்சிரு ரப்பே, என்ன மன்னிச்சிரு யா அல்லாஹ் அழுது அழுது அல்லாஹ்விடத்துல கண்ணீர் வடிச்சு எங்கட வாழ்க்கையுடைய போக்கை ஸ்டைல் அப்படியே நாங்க மாத்துகிறோம். ஃபேஸ் கவர்களை பண்ணணும், பேணுதலாக இருக்கணும். கொஞ்ச காலம் இந்த உலகத்துல வாழுகிறோம், மௌத்தா போனா எல்லாம் முடிஞ்சு. கண்ணியமான தாய்மார்களே, சகோதரிகளே, அதுக்கு பின்னாலே எங்களோட கபரு சொர்க்கமாகணும்டா இந்த உலகத்துல சில விஷயங்களை நான் கட்டாயம் சில பாவங்களை விட்டே ஆகணும், சில நன்மைகளை தொடர்ந்து செஞ்சு கொண்டே ஆகணும்.